நீங்கள் அழுதா அப்படி? ஏன்னா உங்க சிரிச்ச முகம் தான் உங்களை இன்னைக்கு நம்பிக்கையோட வச்சிருக்கு. உங்களை என்னவா ஆளாக்கியிருக்காரு?
புலவர், B Litt, D Litt, M Litt, M A, M Ed, MPhil, P H D.
என்ன அறியாம அழுக வர ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சு நமக்கும் நம்ம தம்பி மேல அவ்வளோ பாசம் இருக்கு அப்படிங்கிறது.
நான் கல்யாணம் கட்டி போயிட்டேன், நீ அழுவியான்னு கேட்பேன் சார். அது எப்படி சார் அழாம இருக்க முடியும்? அழுவேன்னு சொன்னா மாதிரி ரொம்ப பண்ண ஆரம்பிச்சிருவா சார்.
என் தம்பி இதெல்லாம் செஞ்சு என்னை இப்படி ஆளாக்கியிருக்கான்.
சின்ன வயசுல பயங்கரமா சேட்டை பண்ணுவான், ரொம்ப என்னதான் பயங்கரமா கிண்டல் பண்ணுவான். இப்போ அவன் பேசுறதே இல்லை சார், ரொம்ப சைலண்ட் ஆயிட்டான்.
ரெண்டாயிரத்தி ஆறில் அம்மா இறந்தாங்க சார். அவன் அம்மா இறக்கும்போது வந்து நாங்கள் தனியாக தான் சார் இருந்தோம். சொந்த பந்தம் யாருமே எந்த சப்போர்ட்டும் பண்ணது.
ஏன் உங்களுக்கு அவ்வளோ நெருக்கடியிலையும் அக்கா படிக்க வச்சிடணும்னு தோணுச்சு?
நான் ஆம்பளை பையன் சார், எங்கேயும் வாழ்ந்துருவேன். பொம்பளை போல படித்தா தான் வாழ முடியும்னு ஒரு சிந்தனை எனக்கு இருந்துச்சு சார்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
தாய் மாமா வீட்டு பேர் தான் கட்டி கொடுத்தேன். கட்டி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து பதினஞ்சு பவுன் நகை இருந்தால் தான் கட்டுவேன்ட்டாங்க.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்லை.
அப்போ சரி அப்படின்னு பதினஞ்சு பவுன் என்கிட்ட கிடையாது, பன்னெண்டு பவுன் தான் இருந்துச்சு. அதுலேருந்து அடுத்தடுத்து இப்போ இன்னொரு அக்கா பிள்ளைங்களை நான் தான் சார் வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். மூத்த அக்கா இறந்துருச்சு. அம்மா இருக்கிற வரைக்கும் ஒரு வெளி உலகம் தெரியாமல் அம்மா தான் உலகமே வாழ்ந்துட்டோம். அம்மா இறந்தோடனே ஒன்றுமே தெரியல சார் எங்களுக்கு. இன்றைக்கி உழைச்சி இன்றைக்கி நல்லாயிருக்கும் சார். இன்றைக்கி எங்கள் ஊர்லேயே வந்து எங்கள் அக்காவங்களுக்கு வந்து பெரிய சொத்து வாங்கி கொடுத்துருக்கு சார். ஒரு கல்யாண மண்டபம் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கோம்.
என்ன மனுஷன்
நீங்கள் அழுதா அப்படி? ஏன்னா உங்க சிரிச்ச முகம் தான் உங்களை இன்னைக்கு நம்பிக்கையோட வச்சிருக்கு.
நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கேன்னா என் தம்பி தான். இப்போதானே இட்லி வச்சுட்டு போனேன்னு சித்தி கேட்பாங்க, எனக்காக எடுத்து வச்சிருப்பான்.
ஸோ உங்க சித்தி கொடுமையிலேருந்து உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருந்திருக்காரு.
உன்னை அக்காவா பாக்குறேன், என் ஆத்தாவை தானே பாக்குறேன்.
என்ன படிச்சு என்ன வாக்கியிருக்காரு உங்களை, என்னவா ஆளாக்கியிருக்காரு?
புலவர், B Litt, D Litt, M Litt, M A, M Ed, MPhil, P H D.
தலைவா
மாற்றுத்திறனாளி.
என்னவா இருக்கீங்க நீங்க?
நான் தலைமை ஆசிரியராக இருந்து இப்போ பிரைவேட் காலேஜில் பிரின்சிபாலாக இருக்கேன் ஐயா.
வீட்டில் போய் படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னப்போ எங்கள் வீட்டில் யாரும் ஏற்றுக்கல. என் தம்பி தானே சொன்னா நீ போய் படி. பன்னெண்டு வயசில் அவன் கையில் கரண்டி பிடிச்சா இன்னி வரைக்கும் உழைச்சிட்டு இருக்கான். அவனுக்கு நான் ஒன்றுமே பண்ணிக்கிறது இல்லை சார். அவன் ஃபேமிலிக்காகவும் என்னோட எஜுகேஷனுக்காகவுமே செலவு பண்ணேன்.
இல்ல, இந்த பொறுப்புகள் எல்லாத்தையும் நீங்க எடுத்துக்கணும்னு நினைச்சுக்கிட்டதுக்கு என்ன காரணம்? ஏன்னா அண்ணன் படிக்க
அண்ணன் வந்து அந்த மாதிரி ஒரு டிசார்டர்ல வந்து அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் அப்பா வந்து ஃபேமிலியை வந்து அந்த அளவுக்கு வந்து டேக் ஓவர் பண்ணி பார்க்கல.
தம்பிங்கடா அண்ணன்டா.
எங்க ரெண்டு பேருக்கும் ஃபீஸ் பே பண்ணி படிக்க வைக்க முடியாதனால வீட்டில் அப்போ அவங்க சொன்னாங்க அக்கா வந்து படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கான்வென்ட்ல படிக்க வச்சாங்க. எனக்கு வந்து நர்சிங் படிக்கணும்னு ஆசை சார். ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ தம்பி சொன்னாங்க, நீ உனக்கு என்ன ஆசை படிக்கணும்னு ஆசை இருக்கோ நீ படி, நான் பார்த்துக்கிறேன்.
ஒரு குடும்பம் உடஞ்சு போகாம இருக்க ஒவ்வொருத்தரும் எவ்வளவு தியாகம் பண்ண வேண்டியது இருக்குல்ல.
எனக்கு மேரேஜுக்கு என்னெல்லாம் திங்ஸ் தேவையோ சார், அவங்க எயித்து படிக்கும் போது இருந்து சின்ன சின்னது குக்கரு, மிக்சி, கிரைண்டர்னு அதுக்குன்னே ஒரு ரூம் ரெடி பண்ணி அதில் சேவ் பண்ணி வச்சுருந்தாங்க.
வீட்டில் ஒரு அக்கா இருந்தா ரெண்டு அம்மாவுக்கு சமம்.
உங்க கல்யாணத்துக்காக எட்டாம் கிளாஸ்ல இருந்து பொருள் சேர்க்க ஆரம்பிச்சிருக்காரு.
பொருள் சேர்த்து வச்சிருந்தாங்க சார். நான் காலேஜ் முடிக்கும் போது அந்த ரூமே ஃபுல் ஆயிடுச்சு. எனக்கு அப்ப என்னெல்லாம் மிஸ் பண்ணாங்களோ அது எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. என்னோட எஜுகேஷன் லோனையும் அவங்க தாங்க சார் அடைச்சாங்க.
இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம், நீங்களா வழிக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க.
காலேஜ் படிக்கும்போது ஒரு டைம் எங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் போயிருச்சு. அப்போ அவன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலைக்கு போனதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சர் கடைக்கு போனான். போய் தினமும் நைட்டு பஞ்சர் போட்டு வரும்போது அவன் கையை அப்படி பார்க்கும்போது அப்படி ரத்த கலையாக இருக்கும் ஒரு மாதிரி. நைட்டு வந்து அவன் சாப்பிடும்போது கூட அவனால் சாப்பிட முடியாது. ஆக்சுவலாக அப்போல்லாம் எனக்கு என் தம்பி எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நிறைய விஷயங்கள் என்னை பற்றி சும்மா சும்மா சொல்லி நான் அடி எனக்கு அடி வாங்கி கொடுத்துருவான். எங்கள் அம்மா அடிக்கங்கிற பேரில் என்னை மடத்தனமாக அடிப்பாங்க. கீழே உப்பு போட்டு முட்டங்கால் போட வச்சு பின்னாடி கையை கட்டி ரிபனை வச்சு கட்டி நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்குள்ள நிறைய வலிகள் இருக்கும். ஆக்சுவலாக அம்மா சொல்லணும்னா அம்மாவுக்கு இருபத்தோரு வயசுலேயே மேரேஜ் ஆகிட்டு இருபத்தெட்டு வயசுல எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. இவன் பிறந்து ஐம்பத்தி நாலாவது நாள் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க.
இப்போ உங்களுக்கு சின்ன வயசுல தம்பியை பிடிக்காது அப்படின்னு சொன்னீங்க. அந்த பிடிக்காத தம்பி எப்போ பிடிக்க ஆரம்பிச்சிச்சு?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
எப்போ பிடிக்க ஆரம்பிச்சுன்னா எனக்கு வந்து என்ன எங்கள் அம்மா சிக்ஸ்த்துலேயே என்னை ஹாஸ்டலில் கொண்டு போட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் என்ன அவன் என்னை ஹாஸ்டலுக்கு தனியாக பார்க்க வந்தான். என்ன ஆசையில் வந்தானா தெரியல, பார்க்க என்ன வந்துட்டான். ரிட்டன் போகும்போது ஆளை காணும். என்ன அறியாமல் அழுக வர ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சு நமக்கும் நம்ம தம்பி மேலே அவ்வளோ பாசம் இருக்குது அப்படிங்கிறது.
பாசம்மா பாசம்.
லெவன்த்து படிக்கும்போது எனக்கு ஒரு டைம் ரொம்ப சீரியஸாக உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தாங்க. ஒரு மணிக்கு சர்ச்சில் எஞ்சி போய் உட்காந்து அழுதுட்டு இருந்தானா, எங்கள் அக்காவுக்கு எப்படியாவது சரி பண்ணிடுங்க, எங்கள் அக்கா எனக்கு வேணும். அப்பா அவனோட பாசம் என்ன அப்படிங்கிறது எனக்கு புரிய வந்துச்சு. இங்கே காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காக கொத்தனார் வேலைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போக ஆரம்பித்தான். அதையும் தாண்டி பத்தொம்போது வயசுல அவன் எங்களுக்கு சொந்த வீடு கட்டி கொடுத்தான் சார்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
அதே ஊர்ல ஒரு சொந்த வீட்டுல இருக்கிறது எவ்வளவு சந்தோஷமாவும் பெருமிதமாவும்
சார். அது ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு ஒரு நாள் படுக்கும்போது எனக்கு எவ்வளோ அழுக தான் சார் வந்தது. எங்கள் அம்மாவோட தம்பி வந்து ஒரு ஹேண்டிகேப் தான். உங்களை கூப்பிட்டு நம்மளை வீட்டில் ஸ்டே பண்ண வைக்க முடியாது, இது வாடகை வீடு, அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்ட்டு. இப்போ அப்படி இல்லை, இப்போ என்னோட வீடு அது.
வெரி குட் வெரி குட், கலக்குடா.
சின்ன வயசுல உங்க அக்காவுக்கு உங்களை பிடிக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அக்காவை தேடி ஏன் போனீங்க? நாலாவது படிக்கிறப்பே போனீங்களாமே, ஏழாம் கிளாஸ் அவங்க படிச்சுட்டு இருந்தப்ப.
சார் அக்கான்னு பிடிக்கும், பிடிக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அவளுக்கு வேணா பிடிக்காம இருந்திருக்கலாம். நான் வெளியே காட்ட மாட்டேன் சார். வெளியே காட்டினா ரொம்ப சீன் போட ஆரம்பிச்சிடா பிறகு.
என்னப்பா சொல்ற?
நான் கல்யாணம் கட்டி போயிட்டேன் நீ அழுவியாங்க கேட்பேன் சார். அது எப்படி சார் அழாம இருக்க முடியும்? அழுவேன்னு சொன்ன மாதிரி ரொம்ப பண்ண ஆரம்பிச்சிருவா சார்.
அதனாலே அதனாலே அந்த டிஸ்டன்ஸ்ல வச்சுக்கிறது,
சொல்ல மாட்டேன். அப்படியே வச்சுக்கிறது சார்.
எல்லா விஷயத்துலையுமே வந்து என் பேர் தான் ஃப்ரண்ட்டில் இருக்கும். ஆக்சுவலி நான் ஃபசூல் பண்ணா ஃபசூல் பண்ணா ஃபசூல் பண்ணா சரி, ஆனால் எனக்கு பின்னாடி எல்லாமே அவர் தான் பண்ணுவார். அந்த அவர் கல்யாணத்துக்கு அவர் தான் பணம் கொடுத்தாரு. அவர் கல்யாணத்துக்கு நீ வச்சு பண்ணு, நான் ஃப்ரண்ட்டில் நீ நெல்லில் பண்ணுன அப்படின்னு சொல்லி அவர் தான் சொன்னார். ஆக்சுவலி இன்ன வரைக்குமே எல்லாமே ஹாப்பினஸ் எல்லாமே நான் தான் என்ஜாய் பண்ணியிருக்கேன் ஃபேமிலியில் எல்லாமே. நான் காலேஜ் முடிச்சுட்டு ஒரு வாட்டி லீவில் வரும்போது எங்கள் பிஸ்னஸ் லாஸ் ஆயிருக்கு, கடை ஷாப் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, தெரியாது.
எங்கே போகிறீங்க? நானும் வர கூட சொல்லி போதை பார்க்கும்போது தெரியுது, பிளாட்ஃபார்ம் இடத்துல போயிட்டு சின்ன சின்ன பத்து ரூபாய் இருபது ரூபா கத்தி கத்தி விற்றுருக்காங்க. எந்த அளவுக்குன்னா இப்போ எனக்கு எனக்கு ஒரு மூணு வயசு குழந்தை இருக்கா, அவள் ஃப்யூச்சர் மேரேஜுக்கு கூட அவர் தான் நகை சேர்த்து வச்சிருக்கா, எனக்கே தெரில.
எனக்கு அப்பா கூட இருந்தால் ரொம்ப பிடிக்கும். இப்போது அப்பா இல்லை, இப்போ அண்ணன் என்ன சொல்கிறோம் நான் அதை செஞ்சுட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
அவர் பொண்ணுக்குமே நீங்கள் தான் நம்ம நகை சேர்க்குறீங்களா? அதுவும் இப்போ தான் தெரியுங்கிறாரு.
கொஞ்சம் ஆசை தான் சார். அது அது என் பொண்ணு தானே சார். அதுவும்
ஆக்சுவலாக நீங்கள் பேச ஆரம்பிக்கும் போதே கண் கலங்க ஆரம்பிச்சிட்டீங்க. உங்களுக்கு என்ன குற்ற உணர்வாக இருக்குது?
ஸ்டில் வீட்டுக்கு அவன் தான் சார் பணம் தரேன். இப்போ கூட இது வரைக்கும் நம்ம காசு கொடுத்தது கிடையாது. ஊரெல்லாம் சுற்றி இருக்கேன், எல்லாமே என்ஜாய் பண்ணியிருக்கேன். அவன் சென்னையை தாண்டி எங்கேயும் போனதே கிடையாது சார்.
உங்களுக்கு எப்போ தெரிஞ்சது இல்லை இவர் ரொம்ப க இவர் தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரு, நாம் ஏதோ நம்ம பாட்டுக்கு ஏதோ வேலையை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு எப்போ புரிஞ்சுது?
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, மறக்க முடியல.
மண்ணடி மண்ணடி ஸ்ட்ரீட்டில் இந்த ரோட்டில் பிளாட்ஃபாரத்தில் நான் காலையில் ஒரு வாட்டி போகும்போது நான் வரேன் கூட சொல்லும்போது என்னை அவாய்ட் பண்ணாங்க. நான் மூட்டையை தூக்கிட்டு அந்த சின்ன சின்ன பாத்திரம்லாம் இருக்கு இல்லையா சார், அந்த போட்டு ரோட்டில் ஓரமாக உட்காந்து அப்பா எதிர்க்க ஆட்டோவில் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன், அழுதுட்டு இருந்தேன். நான்
என்னங்க இது, சின்ன பிள்ளையாட்டம் அழுதுட்டு?
இந்த பையனுக்குள்ளேயே என்னவோ இருந்திருக்கு பாரு.
அதே ஸ்ட்ரீட்டில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டுலாம் போவாங்க. எதுவுமே அதெல்லாம் எனக்கு காமிச்சிக்கவே இல்லை கடைசி வரைக்கும். அவன்
உங்கள் வீட்டோட மூத்தவருக்கு இது தெரியாமல் அப்படியே மறைச்சே கொண்டு போயிருக்கீங்க.
இல்லை சார், ஒரு அட்வொகேட்னு ஒரு ஸ்டேஜில் போயிட்டார் அவர். ஸோ நான் இப்போ ஸ்கூல் தான் படிச்சுட்டு இருந்தேன், நான் ஒரு ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு அந்த ஓகேவாக இருந்தது. எனக்கு அவர் அங்கே வர வேணாம் சொல்லிட்டு நான் நினச்சேன், அவ்வளோதான்.
நான் கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணணும் அம்மா கிட்ட உட்காந்து ப்ரிப்ரேஷன், அந்த மேரேஜுக்கான ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது எனக்கு ஃபண்ட்ஸு கொஞ்சம் இம்பேலன்ஸ்டாக இருந்துச்சு.
கூட பிறந்தவனை முதல்ல பார்ப்போம்,
எப்படி பண்ண போகிறோம் எது பண்ண போகிறோம் கேட்கும்போது இவர் சைலண்ட்டாக வந்து அம்மாக்கே தெரியாமல் என்கிட்ட வந்து ஒரு லம்சம் ஆஃப் அமௌண்ட் கொடுத்து நீ பண்ணுனா
இந்தாப்பா வாங்கிக்கப்பா.
எங்கள் எங்கள் ஃபேமிலி சைடு பார்த்தாலுமே இவன் தான் பண்ணியிருந்ததுனால தான் தெரிஞ்சிருக்கும், இவன் தான். ஏன்னா வாய்ஸ்
வெளிப்பார்வைக்கு முழுக்க முழுக்க நீங்கள் தான் எல்லாத்தையும் பண்ண மாதிரி நினச்சிப்பாங்க
சார். ஆனால் எனக்கு தான் தெரியும் அதுக்கு எல்லாமே அவர் தான். இந்த மாதிரி
ஏன் அந்த கிரெடிட்டை நீங்கள் எடுத்துக்க விரும்பல?
இல்லை சார், அப்பா ஸ்தானத்தில் அவர் நிற்கட்டும் சொல்லி ஆசை தான் சார்.
நம்ம தம்பிக்குன்னு ஒன்றுமே பெருசாக பண்ணலை அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆனால் அவர் உங்களுக்கு எவ்வளோ பெரிய பலம்
சார். ஒரு ப்ரெசன்ஸ் இருக்குன்னாலே என் பலம் தான் சார். அவர் இருக்கிற நேரத்தில் தான் நான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
அண்ணன் தைரியம் யாருக்கும் வராது.
உங்கள் அப்பா ரொம்ப நல்லா வளர்த்துருக்காரு ரெண்டு பேரையுமே.
Thank you thank you
ரெண்டு பேருமே. ஏன்னா ஆயிரம் தான் என்ன முன்ன நிறுத்தினாலும் ஊருக்கு தெரியாத அவன் தான் அவ்வளோத்தையும் செய்கிறான். ஆக்சுவலாக அவர் அவர் அவருக்கு கஷ்டமே வீட்டில் கஷ்டம் தெரியாமல் பிள்ளைங்களை வளர்ப்பாங்க அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக உங்கள் அண்ணனுக்கு கஷ்டம் தெரியாமல் நீங்கள் அவரை வளர்த்த மாதிரி இருக்கு. Thank you thank you good luck good luck.